வந்திருக்கும் பிரஸ் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப வணக்கம் அண்ட் என் பேர் பிரதோஷ் அண்ட் என்னோட முதல் படம் பேபி அண்ட் பேபி அண்ட் ரொம்ப திருப்தியா இருந்துச்சு படம் நடிச்சேன் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல உண்மையாவே சொல்ல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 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 ஃபேமிலி என்டர்டெய்னராக ஒரு ஒரு படம் கட்டா கொடுத்துருக்காரு உண்மையாக ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் நானே உட்காந்துட்டு நான் பண்ணுற சீனை தாண்டி நோட்டீஸ் பண்ணுற விட எல்லாருமே பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப சோல்ஃபுல்லாக இருந்துச்சு டக்கு டக்கு டக்குன்னு சிரிப்பு வந்துட்டே இருந்துச்சு ஸோ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை அது அந்த கேப்பில் சிரிச்சுக்கிட்டே இருந்தோம் அண்ட் இமான் சார் மியூசிக் வந்து சூப்பராக இருக்கு ஒவ்வொரு பீஜமே பயங்கரமாக இருந்துச்சு ஒரு மாதிரி ஒரு ஒரு ஊரில் நடக்கிற ஒரு சின்ன டிராமா இருக்கணும் சரி இந்த சைட்லேருந்து துபாயிலேருந்து வரும்போது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஒவ்வொருத்தரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு அண்ட் இதுக்கு ஒர்க் பண்ண நம்ம கேமராமேன் சார் சூப்பராக பண்ணியிருக்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு பா பார்க்கறதுக்கே அண்ட் யுவராஜ் சார் கங்கராஜ் சார் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் அண்ட் இது வந்து ஒரு சூப்பர் ஹிட்டாக வரும் அண்ட் மனசார வேண்டிக்கிறேன் அண்ட் பண்ணிருக்க எல்லார் ஆர்டிஸ்ட்டுமே அவங்களோட சப்போர்ட் அண்ட் ஏன்னா ஒரு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணுற எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் சினிமாவில் வந்துட்டு பேபி அண்ட் பேபி தான் அண்ட் இது எனக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துச்சு அண்ட் இந்த படம் நீங்கள் வந்து பிப்ரவரி ஃபோர்டீன் ரிலீஸ் ஆகுது மனசார வந்து குடும்பத்தோட நீங்க தைரியமாக வந்து சந்தோஷமா பார்த்துட்டு போகலாம் உங்களோட அன்பு ரொம்ப தேவை சோ மறக்காம பாருங்க பத்திரிகை நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம் எனக்கு அவ்வளவு வந்து இது கிடையாது மேடை பயிற்சி அவ்வளவு வராது அதனால கொஞ்சம் எதுவும் தப்பாத்துக்காதுங்க இந்த இந்த படம் வந்து நாங்க வந்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல காமெடியாகவும் நல்ல ஹோ ஹோம்லி நல்ல இது

మొదల తర్వాత నా బేబీ అండ్ బేబీ నీకు ఇన్నామో పాతో సేందే పాతో పాకుంబోదే ప్రతాప్ సార్ కి పక్కట్లో ఒక అంటే కదా పాతో సార్ కి సొన్న సార్ వాంగ ప్రాపర్ ఏడ ఒక ఇల్ల నా పల తర్వాత పాతిర్కే బట్ ఉన్ మిలే ఓవన తర్వాత నాంగ సిరిపంబోద సార్ కూడా ఇది వరకు సిరిచిటిర్కాంగే సో లైక్ అవలు కామెడీ ఎల్ల అవలు సూపర్ ఐడికే அண்ட் ஜெய் சார் நான் இது சொல்லியே ஆகணும் நீங்கள் ரியாக்ஷனை கொடுக்காத கூட லைக் நம்மவே என்ன ஜாஸ்தி சிரிக்க வச்சுட்டீங்க அப்போ உங்கள் வாய்ஸ் கேட்காத இது இப்போ அப்போ நான் தவஞ்சிட்டேன் சரி ரொம்ப நாள் கழிச்சு நான் திருப்பி மூவி பண்ணியிருக்கேன் அண்ட் இது ஃபுல்லாகவே ஃபேமிலி படனம் அண்ட் காமெடி இப்போ ஸோ எல்லாேருமே லைக் சேர்ந்து வந்து மூவி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போங்க ஹலோ எவ்ரிபடி ஹலோ எவ்ரிபடி தேங்க்யூ எல்லாருமே வந்ததுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்த சாப்பிடும் ஸோ வந்து ஆக்சுவலி ஒரு ஃபேமிலி வந்து வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுவோம் அண்ட் ரொம்ப நாளாக அது வரதில்லை ஸோ ஐ திங்க் இந்த படம் பேபி அண்ட் பேபி பிடிக்கும் அண்ட் இந்த சான்ஸ் வந்ததுக்கு வந்துட்டு பிரதாப் சார் அண்ட் யுவாஜ் சாருக்கு ரொம்ப நன்றி அண்ட் ஹூ ஆர்டிஸ்டாகவே வந்துட்டு ஜெய் சார் இருக்கும் சாராக சாரா இருக்கும் எல்லாருக்கையும் ஒர்க் பண்ணதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷம் இமான் சாரோட மியூசிக் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குது ஆக்சுவலி நான் நானும் தான் ஃபர்ஸ்ட் டைம் படம் பார்க்குறேன் எனக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு நிறையா சீன்ஸ் வந்து

இதுதான் ஃபர்ஸ்ட் படம் எங்களால் முடிஞ்சதை நல்லபடியா கொண்டு சேர்க்கணும்னு நினச்சிட்டாங்க ஒரு அளவுக்குலாம் நல்லாவே வந்துருக்குதுங்க நீங்களும் எல்லாம் படத்தை நல்லபடியா ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புறங்க ஜெய் சாருக்கு நம்ம பிரகையா தானியா பாப்ரி தம்பி அப்புறம் சத்யராஜ் அண்ணா யோகி பாபு எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அது இல்லாம மற்ற சிங்கம்புலி அண்ணன் ஆனந்தராஜ் சார் சீமன் சார் மொட்டராஜேந்திர அண்ணா எல்லாருக்குமே நிறைய கிங்ஸ்லி சார் எல்லாருக்குமே நன்றிய தெரிவிச்சுக்கிறேங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணாங்க மெயினாக எங்க டைரக்டர் வந்து ரொம்ப ஒரு பண்ணான கதையை நல்லா சிரிக்க வச்சுருக்காரு நம்புறேங்க எல்லாம் சந்தோஷமா என்ஜாய் பண்ணீங்களா உங்களுக்கு படம் ஓரளவுக்கு திருப்தியா இருந்துச்சுங்களா ரொம்ப சந்தோஷம் சார் அதே மாதிரி ஆடியன்ஸ் எல்லாருக்கும் நான் வேண்டுகோள் விடுக்கிறது குடும்பத்தோட வந்து தியேட்டர்ல ப படத்தை பாருங்க பண்ணீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருந்தால் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல படங்களை கொண்டு வரலாம் மற்றது என்னங்க ஜெயிதாருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க படத்துல ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தா இருங்க பாத்தீங்க இல்லைங்க இந்த போர்டை தூக்கி எடுத்து வைக்கிறாரு எங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியா ஒரு குடும்பமா ஒர்க் பண்ண எல்லாருமே அடுத்த ப்ராஜெக்டுக்கு நாங்க இணையிற மாதிரி வெற்றியை கொடுக்கணும் எல்லாருமே நீங்க ரொம்ப நன்றிங்க வணக்கங்க

எனக்கு எப்பவுமே ப்ரெஸ்ல இருக்க எல்லாருமே எனக்கு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அந்த மாதிரி தான் ஒரு ஃபேமிலி மாதிரி ஸோ நீங்க வந்து படம் ரொம்ப நல்லா இருக்கு காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு காமெடி படத்துல பண்ணிருக்கீங்க அப்படி நீங்க சொல்ற அந்த பாசிட்டிவ் ரிவியூஸே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப ஸோ தேங்க்யூ ஸோ மச் அதே மாதிரி ஆடியன்ஸ் சொன்னோம்னு ஆசைப்படுறோம் தேங்க்யூ ஸோ மச் இந்த ஷூட்டிங் அப்பவே ரொம்ப ஜாலியாக சந்தோஷமா இருந்தது தேங்க்யூ டுரக்டர் சார் பிரதாப் சார் எனக்கு அப்புறம் நல்ல படமோ நல்ல டீமோடு எனக்கு கண்டிப்பாக உங்க ஃபேமிலியோடு படம் பாருங்க ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் டேரக்டர் லவ் யூரு ஸோ இவருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ப்ரொடியூசர் அண்ட் மியூசிக் டேர்ட்டர் இமான் சார் அண்ட் யோகி கோபுர சத்யராஜ் எல்லாருக்கும் எல்லா காஸ்ட் இருக்கும் எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் எனக்கு பர்சனலாக படம் பார்க்கணும் ரொம்ப பிடிச்சிருந்து ஸோ அதனாலேயே நான் தேங்க்ஸ் எழுதுறேன் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் thanks for thanks for <laughs> <within the> <laughs> அவர் தான் டேரக்டர் அவர் தான் பட் பண்ண ஆமா இல்ல அவர் என்ன கேக்குறா சுந்தர்சி சார் படத்துல ஒர்க் பண்ணிட்டு அதே மாதிரி பண்ணீங்களான்னு கேக்குறாரு ஆக்சுவலி டேரக்டர் கதை சொல்லும்போது எனக்கு இது ஒரு பெரிய ஒரு ஸ்டார் கொண்ட ஒரு படம் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது ஸோ அண்ட் ஆல்சோ கே காமெடி அந்த சீன்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது அது படமாக பார்க்கும் தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு ஃபீல் ஆச்சு ஸோ தேங்க்யூ நல்லா இருந்தால் ஓகே தான் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்ஸ் பா